அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் செய்த மாபெரும் கருணை, அல்லாஹ் நம்மை எல்லாம் முஸ்லிம்களாக முஃமின்களாக படைத்து கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே ஒருவராக நம்மையும் தேர்வு செய்து அல்லாஹ்வை அறிந்து கொள்வதற்காக, அவனுடைய கலாம் ஷரீஃபை ஓதுவதற்காக அல்லாஹ் இது போன்ற ஒரு ஆன்லைன் வாயிலாக ஒரு வகுப்பை அல்லாஹ் நமக்கு உண்டாக்கி கொடுத்தான். அந்த அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இப்போ இது இந்த கிளாஸ் எதற்காக அப்படின்னு சொன்னால், குர்ஆனை விரைவாக எளிமையாக எல்லோரும் கற்க வேண்டும். உலகத்திலே உள்ள, தமிழகத்திலே உள்ள அனைத்து முஸ்லிம்களும் குர்ஆனை தெள்ளத் தெளிவாக ஓத கற்க வேண்டும் என்பதுதான் நமது மதரசா ஆரம்பிக்கப்பட்டதனுடைய முதன்மையான நோக்கம். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நோக்கங்கள் இருக்கும்ல. சில கல்வி ஸ்தாபனங்கள் ஆரம்பிப்பதனுடைய நோக்கம் பணம் காசாக இருக்கும். காசுக்காக, பணத்துக்காக நிறைய காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னு கிளாஸஸ் ஆரம்பிப்பாங்க சில கல்வி நிலையங்கள், சில ஸ்கூல் காலேஜுகள். அந்த காலத்துலலாம் ஸ்கூல் காலேஜுன்றது ஒரு சேவையாக இருந்தது. இன்றைக்கி ஸ்கூல் காலேஜுன்றது ஒரு பிஸ்னஸாக மாறிடுச்சு. லா இலாஹ இல்ல. அப்போ ஒரு சில கல்விகள் ஆரம்பிப்பதனுடைய நோக்கமாக காசு பணம் இருக்கும். ஒரு சில கல்விகள் ஆரம்பிப்பதனுடைய நோக்கங்கள் புகழும் பாராட்டாக இருக்கும். நாலு பேர் நம்மளை புகழுவாங்க, நாலு பேர் நம்மளை பாராட்டுவாங்க, அப்படி இருக்கும். ஆனால் அல்லாஹ்வினுடைய அருளால் இந்த மதரசா ஆரம்பிக்கப்பட்டதனுடைய நோக்கம் குர்ஆன் ஓத தெரியாதவங்க யாரும் இருக்கக்கூடாது, குர்ஆன் ஓத தெரியாதவங்க யாருமே இருக்கக்கூடாதுன்றது தான் இந்த மதரசா ஆரம்பிக்கப்பட்டதனுடைய நோக்கம். இன்னும் இன்னும் ஒரு படி மேலே பெரியவங்களும் சரி, குறிப்பாக பெரியவங்களுக்கு தான் இந்த மதரசாவே. ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு மக்தப் மதரசாக்கள் இருக்கும். காலை மாலையில் பள்ளிவாசல்களை வீட்டுக்கு பக்கத்துலையோ இல்லை ஒரு தெரு ரெண்டு தெரு தள்ளியோ மக்தப் மதரசா இருக்கும். பள்ளிவாசலில் காலையும் மாலையும் ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி பின்னாடின்னு ஆலிம்கள், ஹஸ்ரத்மார்கள், உலமாக்கள் பிள்ளைங்களுக்கு மக்தப் மதரசா வச்சுருக்கிறாங்க. அல்லாஹ் நாடிய சில பள்ளிவாசல்களில் பெரியவங்களுக்கும் சில உலமாக்கள் தனிப்பட்ட முறையில் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் அது ரொம்ப கம்மி. பெரியவங்க சில பேர் போகிறதுக்கு வெக்கப்பட்டுக்கிறாங்க. சில பேர் போகிற அவங்களுடைய வேலை, அவங்களுடைய சூழ்நிலை ஒத்து வர மாட்டேங்குது. நம்ம குர்ஆன் ஓதாமையே சின்ன வயசை கழிச்சிட்டோம், அப்படியே மூத்தாயிருவோம் அப்படி சில பேர் நினைக்கிறாங்க. அது தவறான எண்ணம். அல்லாஹ் தாலா நம்மளுக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்துருக்கிறான், இந்த மூச்சை கொடுத்துருக்கிறான்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கணும். எப்படியாச்சும் மௌத்துக்கு முன்னாடி நான் குர்ஆன் ஓத கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு வைராக்கியம் இருக்கணும். என் என் அல்லாட்ட, என் எஜமான்ட்ட, என்னை படைச்ச ரப்புட்ட, என்னை படைச்ச எஜமான்ட்ட, என்னை வாழ வைக்கக்கூடிய எஜமான்ட்ட, சதா நேரமும் என் கூட இருந்து என் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய என்னுடைய எஜமான இடத்துல நான் பேசணும், அந்த அல்லாஹ் என்கிட்ட பேசணும் அப்படின்னு ஆசைப்படணும். குர்ஆன்னா என்னங்க? அல்லாஹ் நம்மள்கிட்ட பேசுறது. குர்ஆன்னா என்ன? அல்லாஹ் நம்ம இடத்துல பேசுறது. இந்த குர்ஆனை நான் எப்படியாவது ஓத கற்றுக்கணும்னு ஒரு வைராக்கியம் இருக்கணும்.
சின்ன வயசுலேயே குர்ஆன் ஓத கற்றுக்கணும். சின்ன வயசுலேயே கட்டாயம் குர்ஆன் ஓத கற்று, அப்படி கற்றுக்கலையா மௌத்துக்கு முன்னாடி கற்றுக்கணும். ஒருத்தவன் பிறந்தான், வளர்ந்தான், சாப்பிட்டான், தூங்குனான், தொழுதான், குர்ஆன் ஓத கற்றுக்கலை அப்படின்னு சொன்னால், குர்ஆன் ஓத கற்றுக்கலை அப்படின்னு சொன்னால் அவன் வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு அர்த்தமே இல்லாத வாழ்க்கை, ஒரு பொய்யான வாழ்க்கை. அல்லாவிடத்திலே பேசாத வாழ்க்கையெல்லாம் வாழ்க்கையே கிடையாது. அல்லாவிடத்தில் பேசாத, குர்ஆன் ஓதாத வாழ்க்கையெல்லாம் அது ஒரு வாழ்க்கையினே நம்ம கணக்கில் வச்சுக்க கூடாது. அல்லாட்ட பேசினால் குர்ஆன் ஓதாத நாட்கள் நாட்களே இல்லை. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், ஃபக்ராவு மா தயஸ்ஸர மினல் குர்ஆன். தினமும் நீங்கள் உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குர்ஆன் ஓதுங்கள். அல்லாஹ் போடக்கூடிய உத்தரவு. அல்லாஹ் அந்த ஆயத்துப்படி டெய்லி நாம் குர்ஆன் ஓதணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதணும். ஒரு ஜுசு ஓத முடியும்னா ஒரு ஜுசு ஓதணும். அரை ஜுசுனா முடியும்னா அரை ஜுசு. ஒரு ஐந்தான் ஓத முடியுமா ஒரு ஐன். ஒரு பக்கம்தான் ஓத முடியுமா ஒரு பக்கம். அரை பக்கம்தான் ஓத முடியுமா அரை பக்கம். ரெண்டு வரி ஓத முடியுமா அந்த ரெண்டு வரியை ஓதணும். அந் அந்த ஆயத்தோடு அந்த ஆயத்தின்படி அல்லாஹ் போட்ட நமக்கு போட்ட அந்த உத்தரவு செஞ்சு தான் ஆகணும். நாம் காரணம் சொல்லுவோம், ஹசரத் உங்களுக்கு வேறு வேலை இருக்காது, நீங்கள் உங்களுக்கு அதுதான் வேலையே, எங்களுக்கு அப்படியா நாங்கள் சம்பாதிக்க போனோம், எங்களுக்கு எவ்வளவோ வேலைகள் இருக்குது, அந்த கடையை போய் பார்த்துக்கணும், இந்த கடையை பார்த்துக்கணும், எவ்வளவோ வேலை இருக்குது, உங்களுக்கு அதுதான் வேலை, நீங்கள் ஈஸியாக சொல்லிடுவீங்க, ஓதிடுவீங்க, எங்களுக்கு அப்படி இல்லையே நாம் நினைக்கலாம். அல்லாஹ் அந்த ஆயத்துக்கு அடுத்ததாக சொல்கிறான், அந்த ஆயத்தோட ஒட்டி சொல்கிறான், அலிம அசயகூனு மின்கும் மர்லா, உங்களிலே சிலர் நோயாளிகளாக இருப்பீர்கள், எனக்கு அது தெரியும் அல்லாஹ் சொல்கிறான். وآخرون يضربون في الأرض يبتغون في سبيل من سبيل الله. உங்களிலே சிலர் அல்லாஹ்வினுடைய ஃபதுலை தேடி வியாபாரம் செய்வதற்காக சென்றிருப்பீர்கள், அதுவும் எனக்கு தெரியும். வஆகரூன யுகாதிலூன ஃபீ சபீலில்லாஹ், உங்களிலே வேறு சிலர் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாது செய்வதற்காக, போர் செய்வதற்காக சென்றிருப்பீர்கள், அதுவும் எனக்கு தெரியும். இதெல்லாம் எனக்கு இந்த மாதிரி காரணம் சொல்லுவீங்களா, எல்லாம் எனக்கு தெரியும். அந்த நோயை கொடுத்தவனே நான் தான், உன்னை ஜிஹாதுக்கு போக சொன்னதே நான் தான், எல்லாம் எனக்கு தெரியும், சொன்னதே நான் தானே, அந்த நோயை கொடுத்தவனே நான் தானே, எனக்கு தெரியும். தெரிஞ்சும் நான் சொல்கிறேன், ஃபக்ரஉ மா தயஸ்ஸர மின்ஹு, அதிலிருந்தும் உன்னால் எவ்வளவு முடியுமோ, எவ்வளவு உனக்கு ஈஸியோ, எவ்வளோ ஓதுறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அதை ஓதிரு அல்லாஹ் சொல்கிறான். ஆரம்பத்தில் ஓதுங்கன்னு சொல்லி முடிச்சுட்டான். அடுத்ததாக இதெல்லாம் நீ சொல்லுவேன்னு தெரியும், இந்த பிரச்சனை எல்லாம் உனக்கு இருக்குன்னு தெரியும், தெரிஞ்சும் அப்படி இருந்தாலும் நீ ஓதிதான் ஆக வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல வேறு எந்த கடமையையும் கட்டளையும் அல்லாஹ் இப்படி சொல்லலை. உங்களால் உடம்பு முடியாமல் இருந்தீங்கன்னா, பயணத்தில் இருந்தீங்கன்னா நோன்பை விட்டுக்கோங்க, வேறு நாளை வச்சுக்கோங்கன்ற அல்லாஹ் தாலா. உங்களால் நின்று தொழுக முடியலன்னா உட்காந்து தொழுங்க, உட்காந்து தொழுக முடியலன்னா படுத்துக்கிட்டு தொழுகுங்க. அகீமி சலா, தொழுகை நிலைநாட்டுங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். ஹதீஸில் வருது, நின்று தொழுக முடியலன்னா உட்காந்து, உட்காந்து தொழுக முடியலன்னா படுத்து அப்படின்றது ஹதீஸில் வருது. ஆனால் எந்த அமலையும் குர்ஆன் அல்லாஹ் இவ்வளவு கட்டாயப்படுத்தி சொன்ன மாதிரி இல்லை.
அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த குர்ஆன் ஓதுறது. முஸ்லீமாக பிறந்தானா அவன் குர்ஆன் கட்டாயம் ஓதணும். எத்தனையோ காஃபிர்கள் எத்தனையோ காஃபிர்கள் இஸ்லாத்தை ஏற்காத எத்தனையோ மாற்று மத சகோதரர்கள் குர்ஆன் ஓத கற்றுக்கிறாங்க. மதுக்கூரில் உஸ்தாதாக இருக்கிறோம். இங்கே ஒரு சகோதரர் ஒரு பக்கத்தில் உள்ள கிராமத்தில் விவோவா வில்லேஜ் ஆஃபீஸராக இருக்கக்கூடிய ஒரு மாற்று மத சகோதரர், அவர் பேர் சதீஷ்குமார், நம்மள்கிட்ட வந்து அல்லாஹ்வுடைய அருளால் ஒரு பதினைந்து நாட்களில் டைரெக்டாக வந்ததுனால பதினைந்தே நாள் அவங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிருச்சு. பதினஞ்சே நாளில் குர்ஆன் ஓத கற்றுக்கிட்டாங்க. அழகாக ஓதுனாங்க குர்ஆன். அலிபேத்தை ஆரம்பித்தாங்க நம்மள்கிட்ட, அலிபாத்தை ஆரம்பித்து பதினைந்து நாட்களில் குர்ஆன் ஓத கற்றுக்கிட்டாங்க. மாற்று மத சகோதரர், நம்ம அவங்களுக்கு மேடையில் நிகழ்ச்சியெல்லாம் வச்சு சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் அரபி கிராமர் கற்றுக்கணும்னு அரபி கிராமர் சம்மந்தப்பட்ட பாடங்கள்லாம் படித்தாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ். அப்போ பாருங்களேன், ஒரு மாற்று மத சகோதரருக்கு இருக்கக்கூடிய அந்த எண்ணம் முஸ்லீமாகிய எத்தனையோ பேருக்கு இன்றைக்கி இல்லை. இன்றைக்கி அல்லாஹ்வுடைய அருளால் இன்றைக்கி கிளாஸ் ஆரம்பிச்சிருச்சு. சில பேர் வந்திருக்கிறீங்க, அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் எப்போ இந்த கிளாஸ்க்குள்ளே வந்துட்டீங்களோ அல்லாஹ் உங்களிடத்தில் பேசுவதற்கு முடிவு செய்து விட்டான். நீங்கள் வரலை, அல்லாஹ் உங்களை கூட்டு வந்திருக்கான். அல்லாஹ் கூட்டு வந்திருக்கானா என்ன அர்த்தம்? அல்லாஹ் உங்களோடு பேசுவதற்கு ஆசைப்பட்டு விட்டான்னு அர்த்தம். யார் யாருன்னா வரலையோ, யார் யாருன்னா இந்த குர்ஆன் ஓதுவதற்கு ஒரு எங்கேயோ அவங்க ஊரில் ஒருத்தவங்கள்ட்ட குர்ஆன் ஓத கற்றுக்கிறாங்க, இல்லை வீட்டில் தான் பிள்ளைகிட்ட கற்றுக்கிறாங்க, தான் மனைவிட்ட கற்றுக்கிறாங்கன்னா வேற. இதுவரை குர்ஆன் ஓதுவதன் பக்கம் கவனமே செலுத்தலை, இந்த கிளாஸை பார்த்தும் அதை புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் அவர்கள் புறக்கணிக்கவில்லை, அல்லாஹ் அவர்களை புறக்கணித்து விட்டான். அல்லாஹ் அவர்களிடம் பேசுவதற்கு அல்லாஹ் விரும்பவில்லை. இவர் விரும்பலைன்றது இல்லை, அல்லாஹ் விரும்பலை. இவர் அதை ஸ்கிப் பண்ணிட்டார் இல்லை, அல்லாஹ் ஸ்கிப் பண்ணிட்டான் இவர். இவர் புறக்கணிச்சிட்டாருன்றது இல்லை, அல்லாஹ் இவரை புறக்கணிச்சிட்டான். நீ தேவையில்லை போன்னு அல்லாஹ் துரத்தி விட்டான்னு அர்த்தம். இப்போ வந்திருக்கிறோம் எல்லாருமே பாக்கியசாலிகள், அல்லாஹ்வால் பொறுக்கி எடுக்கப்பட்டவர்கள். அல்லாஹ்வுக்கு ஷுக்ரு செய்யுங்க, நன்றி செலுத்துங்க. யா அல்லாஹ், இந்த கிளாஸில் கொண்டு வந்து சேர்த்துட்டா அல்லாஹ், எப்படியாச்சும் நான் குர்ஆன் ஓத கற்றுக்கணும். இதை நீ இது இது கஷ்டமாக இருக்குமா, சிரமமாக இருக்கும்? சில பேருக்கு பேசிக்கே தெரியாது, அலிஃப் பாத்தாவே தெரியாது ஹஸ்ரத், எனக்கு பிரச்சனையே இல்லை. ரொம்ப ரொம்ப ஈஸி குர்ஆன் ஓத கற்றுக்கிறது தான். அல்லாஹ் குர்ஆனில் சூரத்துல் கமரில் திரும்ப திரும்ப மடக்கி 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 அல்லாஹ் சொல்லுவான், வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிஸ்ஸிக்ர். சத்தியமாக, திட்டவட்டமாக, நிச்சயமாக இந்த குர்ஆனை நினைவு கூறுவதற்கும் ஓதுவதற்கும் நான் லேசாக்கி விட்டோம்னு அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். திக்ருன்னு சொன்னால் நினைவு கூறுவதற்கு, வாயால் நினைவு கூறுவதற்கு, சிந்தனையால் நினைவு கூறுவதற்கு, எ எல்லா விஷயத்திலுமே இந்த குர்ஆனை நம்ம லேசாக்கிட்டோம்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் லேசாக்குன ஒன்றை எவனாலங்க கஷ்டப்படு கஷ்டமாக்க முடியும்? இது நம்ம கஷ்டம்னு நினச்சோம்னா அது நம்மளுடைய பலகீனம். கஷ்டம் கிடையாது இது. ரொம்ப அல்லாஹ் ஈஸியாக்கிட்டேன்னு சொல்கிறான். அல்லாஹ் இங்கிலீஷை லேசாக்கிட்டேன்னு சொல்லலை, மேக்ஸை எளிமையாக்கிட்டேன்னு சொல்லலை. அதெல்லாம் படிக்கிறாங்க, ஈஸியாக புரிஞ்சுக்கிறாங்க எத்தனையோ பேர். இன்னைக்கு குர்ஆன் அல்லாஹ் லேசாக்கிட்டேன்னு சொல்கிறான்.
இன்னும் சொல்லப்போனால் மொழிக்கலை வல்லுநர்கள் மொழிக்கலை வல்லுநர்கள் அவங்க எல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க, இருக்கிறதுலேயே ரொம்ப ஈஸியஸ்ட் லாங்குவேஜ், எளிமையான மொழி அரபி மொழி தான். ஈஸியாக கற்றுக்கிறதுக்கு ரொம்ப உதவக்கூடிய மொழி, ஈஸியான மொழி அரபி மொழி தான் சொல்கிறாங்க. அவ்வளோ ஈஸியான பாஷை இது, அவ்வளோ ஈஸியான மொழி அரபி. அந்த மொழியில எல்லாம் குர்ஆன் இறக்குனது மிகப்பெரிய பாக்கியம். அதனால் அதை ஓதுறதுக்கு நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை, சிரமப்பட தேவையில்லை. இன்ஷா அல்லாஹ் ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். எப்போ நீங்கள் இந்த கிளாஸ்க்குள்ளே வந்துட்டீங்களோ நீங்கள் வந்து குர்ஆன் ஓதுன மாதிரி தான். ஏன்னா அல்லாஹ்வினுடைய ஒரு பழக்கம், நிய்யத்துக்கே கூலி உண்டு. அந்த அந்த நிய்யத்துக்கே கூலி உண்டு. ஒருத்தவன் அல்லாட்ட துவா செய்கிறான், யா அல்லா, ஹதீஸில் வருது, ஒரு அடியான் அல்லா இடத்துல துவா செய்கிறான், யா அல்லா என்னை ஷஹீதா நீ வஃபாத்தாக்கல்லா, போரில் நான் கொல்லப்படணும் அல்ல, உன் பாதையில் என்னுடைய தலை என்னுடைய கால் தனியாக நான் கொல்லப்படணும் அல்ல, வெட்டி கொல்லப்படணும் அல்ல, உன் பாதையில் ஆசைப்படுறாரு. அவருக்கு அந்த நசீபு கிடைக்கல, அந்த பாக்கியம் கிடைக்கல, வீட்டில் பெட்டு மேலே வஃபாத் ஆகிட்டார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குதிப ஷஹீதன், அவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே மரணித்ததாக எழுதப்பட்டு விட்டார். வ இன் மாத அலா ஃபிராஷிஹி, அவர் தன்னுடைய பெட்டிலே மரணித்தாலும் சரியே, அவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே மரணித்ததாக எழுதப்பட்டு விட்டார். ஆசைப்பட்டதுக்கு பாருங்க, அல்லாஹ் கூலி கொடுத்துட்டான். நீங்கள் ஆசையும் பட்டு இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு கிளாஸுக்கு வந்துட்டீங்க, நீங்கள் அப்போ குர்ஆன் ஓதிட்டீங்கன்னா அர்த்தம். ஒரு அம்மா நம்மகிட்ட ஹிஃப்ஸு பாடம் கொடுப்பாங்க, ஹஸ்ரத் அவங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும், குர்ஆனை மன ஒவ்வொரு சூறாவாக டெய்லி ஒப்பிப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, ஹஸ்ரத் இன்ஷா அல்லாஹ் எப்படியாச்சும் நான் மௌத்துக்கு முன்னாடி ஹாஃபிலாவாக ஆயிரணும் ஹஸ்ரத், நான் கபரில் வைக்கப்படும் பொழுது குர்ஆனும் என் கல்புல இருக்கணும் ஹஸ்ரத் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அம்மா நீ ஆயிட்டீங்கன்னு தான் ஆயிட்டீங்கன்னு நினச்சிக்கோங்க, நீங்கள் ஆகலைனாலும் ஆசைப்பட்டீங்க, முயற்சி பண்ணுறீங்க, நீங்கள் ஆகிட்டதாக தான் அர்த்தம். சரி ஹஸ்ரத், அப்போ நாங்கள் ஆசை மட்டும் படுறோம், முயற்சி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னால் அது கணக்கில் வராது. முயற்சி பண்ணணும், அதற்கான ஏற்பாடுகள் தயாரிப்புகள் பண்ணணும். இப்போ அல்லாஹ்வுடைய அருளால் இந்த கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். யார் யாருன்னா இந்த வீடியோ பார்க்குறீங்களோ உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த கிளாஸில் வந்து ஜாயின் ஆகணுன்ற ஆசை இருந்தால் நம்ம யூடியூப்பில் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் கீழே நம்மளுடைய நம்பரை கொடுப்போம், கால் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் டெய்லியும் ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரங்கள் உங்களுக்கு எது வசதியோ அப்படி பண்ணிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவு சீக்கிரமாக ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, ஆண்களுக்கு ஹஸ்ரத் இன்ஷா அல்லாஹ் கிளாஸ் எடுப்பாங்க, பெண்களுக்கு ஒரு பெண் ஆலிமா பெண் உஸ்தாத் பிஏ இருக்கிறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் கட்டாயம் இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் இதில் வந்து கலந்து நான் குர்ஆனை கற்றுக்கணும், ஒரு வைராக்கியம் இருக்கணும், எப்படியாச்சும் நான் குர்ஆனை கற்றுக்குவேன், எஜமான்ட்ட நான் பேச பேசாமல் எப்படி குர்ஆன் அல்லாஹ் நம்மள்ட்ட பேசுறது, துவா நாம் அல்லாட்ட பேசுறது, எப்படியாச்சும் நான் அதில் கற்றுக்குவேன்ற ஒரு அஸ்மு வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா அப்படி குர்ஆனை பரிபூர்ணமாக ஓதக்கூடிய பாக்கியத்தை, தினமும் அவனுடைய கலாம் ஷரீஃபை ஓதக்கூடிய பாக்கியத்தை, அல்லாஹ் நம்மோடு பேசக்கூடிய அந்த இன்பத்தை அல்லாஹ் நமது அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். அது ஒரு சில நிமிடங்கள் பேசுவாங்க இன்ஷா அல்லாஹ். அதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். நாளையில இருந்து இன்ஷா அல்லாஹ் வழமையாக கிளாஸ் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹசரத் சொன்ன மாதிரி இன்றைக்கி ஏன் குர்ஆன் கற்றுக்கலை அப்படின்னு சொல்லி நம்ம போய் மக்கள்கிட்ட கேட்டால் மக்கள் என்ன சொல்லி காட்டுறாங்க, எனக்கு வேலை சுமை அதிகமாக இருக்குது, அதிகமான வேலை இருக்குது ஹசரத்து, எப்படி நாங்கள் குர்ஆன் ஓதுறது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய காரணங்களை சொல்லி காட்டுறாங்க. இப்படி இப்படி நான் மல்லிகை கடையில் வேலை பார்க்குறேன், இந்த மாதிரி கடையில் வேலை பார்க்குறேன், எப்படி நான் குர்ஆன் ஓத போகிறது, எனக்கு வயசாயிருச்சு, சின்ன பிள்ளையா இருந்தால் மக்த மதரசாவில் போய் ஓதிக்கலாம், இவ்வளோ பெரிய வயசை போய் எப்படி உட்காந்துக்கிட்டு மக்தபில் போய் உட்காந்து ஓதுறது வெக்கமாக இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த மாதிரியான பெரியவர்களுக்காக வேண்டி உருவாக்கப்பட்டது தான் இந்த அந்த ஆன்லைன் மக்தப் மதரசாவே. நம்ம ஆன்லைனில் இது இது குறிப்பாக நம்ம இந்த ஆன்லைனில் இந்த மதரசா உருவாக்கப்பட்டதற்கு காரணம் என்ன, பெரியவர்களுக்கு போய் இந்த குர்ஆனுடைய இல்மு சேர வேண்டும், குர்ஆன் அனைத்து பெரியோர்களும் ஓத வேண்டும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வேண்டியதான் இந்த மதரசா ஆரம்பித்தாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டால், இன்றைக்கி எத்தனையோ நபர்கள் குர்ஆன் ஓத வேண்டும்னு அவங்களுடைய உள்ளத்தில் ஆசை இருக்குது, ஆனால் போய் ஓத முடியறது இல்லை. அவங்களுடைய உள்ளத்தில் குர்ஆன் ஓதணுன்ற ஆசை இருக்குது, அப்படியே போய் ஓதுவோம் அப்படின்னாலும் அங்கே போனால் ம மற்ற மதரசாக்களுக்கு போனால் அங்கே சின்ன பிள்ளைங்கள்லாம் உட்காந்துருப்பாங்களே, நம்ம ரொம்ப வயசானவங்களாம் இருக்கோமே நான் அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டுக்கிட்டு அவங்களுடைய வெக்கமே அவருடைய குர்ஆன் ஓதுவதை தடுத்துருது. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் இப்படி ஆன்லைன் மதரசா பெரியோர்களுக்காக வேண்டியே நம்ம என்ன பண்ணோம், உருவாக்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த ம மற்ற மதரசாவை கொண்டு நம்ம எவ்வளோ பயனடைந்து கொள்ள முடியுமோ, எவ்வளோ குர்ஆன் ஓதிக்கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு சுலபமாக மிகவும் ஈஸியாக நம்ம சொல்லிக் கொடுப்போம். நீங்களும் இன்ஷா அல்லாஹ் முயற்சி செஞ்சு ஈஸியாக அதை கற்றுக்கணும். ஈஸியாக நீங்களும் அதிக அதிகமாக ஓதி பார்க்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டால், நம்ம ஒரு வாட்டி ஓதி பார்த்தோம் அப்படின்னோட குர்ஆன் ஈஸியாகிடுமான்னு கேட்டால் ஈஸியாகாது. நம்ம மொதல் வாட்டி ஓதி பார்க்கும்பொழுது எல்லாருக்கும் எல்லாருமே தப்பு தப்பாக தான் குர்ஆன் ஓதுவாங்க. முதல்ல குர்ஆன் ஓதும் போதே ரசூல்லா ஓதுன மாதிரி நான் ஓதிடுவேன் அப்படின்லாம் யாரும் சொல்ல முடியாது. முதல்ல ஓதும் பொழுது தப்பு தப்பாக தான் எல்லாருமே குர்ஆன் ஓதுவாங்க. நீங்கள் ஓதி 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 திரும்ப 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 ஓத ஓதி பார்க்கும் பொழுது அதை அல்லாஹ் தாலா நமக்கு ஈஸியானதாக ஆக்கி வச்சிருவான். ஆனால் இன்றைக்கி மக்கள் குர்ஆன் ஓதுற குர்ஆன் ஓதாமல் இருப்பதற்கு ஒரு சாக்கா ஒரு காரணமாக எதை ஆக்கி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா வேலையை ஆக்கி வச்சுக்கிறாங்க. என்னுடைய உஸ்தாத் சொல்லி காமிப்பாங்க, நாம் வந்து இப்போ வேலையில் இருக்கோம், வேலையில் இருக்கும் பொழுது திடீர்னு அர்ஜென்ட்டாக நமக்கு வந்து பாத்ரூம் வந்துருச்சு, என்ன பண்ணுவோம்? பாத்ரூம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு அடக்கிட்டு அங்கேயே நின்றுவோமா, இல்லை வேறு யாராவது ஒரு ஆளை கொஞ்ச நேரம் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வருவோமா அப்படின்னு சொல்லி கேட்டால் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, வேறு யாராவது ஒரு ஆளை நிற்க வச்சுட்டு பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு தான் போவாங்க.
அப்போ பாத்ரூம் போவதற்கு பத்து நிமிஷம் நாம் ஒதுக்குறோம். கடுமையான என்ன கடுமையான வேலை இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய தலை போகக்கூடிய வேலையாக இருந்தாலும் பாத்ரூம் போகிறதுக்கு நம்ம பத்து நிமிஷம் ஒதுக்கி தான் செய்கிறோம். ஆனால் அந்த பாத்ரூமுக்கு ஒதுக்குற பத்து நிமிஷம் கூட நம்ம அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒதுக்குறது கிடையாது. அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஓதுவதற்காக வேண்டி என்ன பண்ணுறதில்ல, ஒதுக்குறது கிடையாது. அன்பர்களே, ஹஸரத் சொன்ன மாதிரி யாரெல்லாம் இந்த கிளாஸில் வந்து சேரவில்லையோ அவர்கள் இந்த கிளாஸை புறக்கணிச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. அல்லாஹ் அவர்களை புறக்க புறக்கணித்து விட்டான். அல்லாஹ் அவர்களிடத்துல பேசுவதற்கு விருப்பப்படலைன்னு அர்த்தம். குர்ஆன் அப்படிங்கிறது நாம் அல்லாஹ்விடத்துல பேசுறது, அல்லாஹ் குர்ஆன் அப்படிங்கிறது அல்லாஹ் நம்மிடத்துல பேசுறது, துவா அப்படிங்கிறது நாம் அல்லாஹ்விடத்துல பேசுறது. இரண்டு முறைகள் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க நம்முடைய சூஃபியாக்கள். அதாவது குர்ஆன் அப்படிங்கிறது என்ன, அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான் குர்ஆனின் மூலமாக. துவா அப்படிங்கிறது நாம் அல்லாஹ்விடத்தில் துவாவின் மூலமாக பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி பெரியோர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்ப அன்பர்களே, அப்படிப்பட்ட குர்ஆனை நாம் கற்றுக்கணும். பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை அந்த காலத்தில் குர்ஆனை எழுதிய எழுதிய மாதிரிலாம் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் குர்ஆன் எழுத்து வடிவில் இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது, கண்டிப்பாக எழுத்து வடிவில் இல்லை. ஆனால் அந்த காலத்திலேயே சஹாபாக்கள் என்ன பண்ணுவாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன அந்த ஆயாத்துகளை எழுதி வச்சுக்கிட்டு மனப்பாடம் பண்ணிடுவாங்க. அந்த காலத்தில் அடிமைகள் எல்லாம் இருப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில், சஹாபாக்களுடைய காலத்தில் அடிமைகள் இருந்தாங்க. அந்த அடிமைகள் எல்லாருமே ஹாஃப்ஸாக்களாக இருப்பாங்க, குர்ஆனை மனனம் செய்தவங்களாக இருப்பாங்க. காரணம் என்ன, குர்ஆனுடைய மகத்துவம், குர்ஆனுடைய கண்ணியம் தெரிஞ்சிருந்துருச்சு மக்கள்கிட்ட. நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு குர்ஆன்ல இருக்குது. அப்போ நம்ம குர்ஆன் ஓத தெரிஞ்சாதானே எப்படி தீர்வு இருக்குன்னு பார்க்க முடியும். நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு குர்ஆன்ல இருக்குன்னு நல்லா சொல்கிறான். குர்ஆன்ல ஷிஃபா இருக்குன்னு சொல்கிறான். நம்மளுடைய நோய்க்கு, நம்மளுடைய உடல் நோய்க்கும் குர்ஆன்ல ஷிஃபா இருக்குது, நம்மளுடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய நோய்களுக்கும் குர்ஆன்ல ஷிஃபா இருக்குது அப்படின்னு நல்லா குர்ஆன்ல சொல்கிறான். அப்போ குர்ஆன் ஓத தெரிஞ்சாதானே என்ன அந்த அந்த ஷிஃபா என்ன ஷிஃபா எல்லாம் சொல்கிறான்னே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். குர்ஆன் ஓத தெரியாத ஒருவரால் எப்படி போய் குர்ஆன் அல்லாஹ் ஷிஃபா இருக்குன்னு சொல்கிறானே, அல்லாஹ் இந்த உடலுடைய நோய்க்கும் குர்ஆன்ல ஷிஃபா இருக்குது, இந்த உள்ளத்துடைய நோய்க்கும் குர்ஆனிலே மருந்து இருக்குன்னு நல்லா சொல்கிறானே, என்ன மருந்து இருக்குன்னு நல்லா சொல்கிறான் எப்படிங்கிறத அவர் எப்படி தெரிஞ்சுப்பார் குர்ஆன் ஓத தெரியாமல். அதனால் அன்பர்களே, இந்த இந்த கிளாஸில் சேர்ந்து இருக்கக்கூடியவங்க எந்த அளவுக்கு சீக்கிரம் சீக்கிரமாக குர்ஆன் ஓத கற்றுக்கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக குர்ஆன் ஓத கற்றுக்கணும். இன்ஷா அல்லாஹ் அவ்வாறு கற்றுக்கொள்வதற்கு அல்லாஹு தாலா நம்ம அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.